காட்டு, இன்னொருக்க இன்னொருக்க காட்டு, இன்னொருக்க காட்டு.
புடி. புடிச்சு
அடடடடா. ஐ, ஆ போட்ட உனக்கு நூறு ரூபாய் பரிசு, நூறு ரூபாய் பரிசு. இங்க பார், இங்க பார். வேற என்ன போட்ட? இங்க இங்க போடு. அது எ- எ- ஆ, இங்க இன்னொருக்க எழுதி காட்டு. இங்க பாரு, வி- இங்க பாரு விமானம், இங்க பாரு விமானம் பாரு, விமானம். டேய், போலாமா? விமானம் பாரு. இங்க பாரு, இங்க பாரு, சக்கரம் இல்லாத வண்டி. இங்க பாரு, சக்கரம் இல்லாத வண்டி. ஏய், சக்கரம் இல்லாத வண்டி. ச- ஏய், சக்கரம் இல்லாத வண்டி இங்க பாரு.
சக்கரமான வண்டியா?
ஒட்ட சக்கர வண்டி அதான் கீழே வர, கீழே ஒட்ட சக்கர வண்டி கீழே வர.
கீழே வந்துட்டேன்டா, வர்றேன்டா, வர்றேன்டா, வர்றேன்டா.
கீழ வந்த.
உங்க அம்மாத்தான் என்ன பண்ற? அம்மா என்ன பண்ற? அம்மாயி, அம்மா என்ன பண்ற? அம்மாயி
கீழே வா.
அதான் வந்துட்டேன் கீழே இங்க வந்துட்டேன்.
கீழ என்னப்பா இருக்காமா வந்து ஒத்த சக்கர வண்டிதான் மேல. ஆஹ் எனக்கு இதானே.
கீழே பாரு.
இன்னும் கீழ வாங்க, இன்னும் கீழ வாங்க, இன்னும் கீழ வாங்க.
இது
நீ என்னென்ன இருக்குன்னு பாக்கலாம்.
ஒட்ட சக்கரம்டா.
இங்க இங்க பாரு, இத சொல்றியாடா?
பேக் கேமரா திருப்பி காட்டு.
இங்க பாருடா,
ஐயோ,
ஆ, கீழ. ஆஹ் இது இதுவா?
மேல இதுல மேல வர பாத்துக்கா.
இங்க பாரு வண்டி. ஏய், இங்க
மேல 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 வாங்க, மேல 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 மேல.
ஆ,
ஐயோ,
என்ன இதுவா? கீழன்ற மேலன்ற.
எ- எதை சொல்றான்? ஏய், எதை சொ
ஆயா அவனுக்கே தெரிஞ்சது மேலேன்றா கீழேன்றா ஒண்ணும் சொல்ல மாட்டேன்.
அட கீழே ஒட்ட சக்கர வண்டிதான்.
இல்ல எதை சொ-
ஐயோ, கீழே
ஓ, வீட்ல. ஓ, ஒத்தா போடா.
ஏன் என்ன எதுக்கு அடிக்க?
கீழே வா.
ஏன் யாராவது என்ன அடிக்கிறாங்க கல்யாணம் உனக்கு அடிச்சு போட்டு.
உங்க அம்மாத்தான் என்ன பண்ற? உங்க அம்மாத்தான் என்ன பண்ற? உங்க அம்மாத்தான் என்ன பண்ற?
நேரா உட்காரு.
அ- அடே எங்க அப்பா இன்னும் சொல்ற மாதிரி இல்ல, கூழு கூழுன்னு ஏசியில உட்காந்துருக்குற.
இப்பதான்
ஆ.
அம்மா கோலம் போடுற மாதிரி கோலம்.
ஆனா எழுதி பழகிட்டானே.
எப்படி
இன்னைக்கு பழைய அலை பழைய குண்டா அண்டாலாம் போய் பார்த்து எல்லாம் எடுத்து எல்லாம் சுத்தம் பண்ணி சுண்ணாம்பு அடிக்கிறாங்க எல்லாமே. அதனால எல்லாம் எடுத்து கீழே வச்சுட்டு அப்ப நிறைய புத்தகம் இருக்கு. அந்த புத்தகம் கூட என்ன பண்றது? ஒரு ஆயிரம் புத்தகம் இருக்குதுயா வீட்டுல.
இங்க பாரு.
அண்டா குண்டா அ- இங்க பாரு, இங்க பாரு.
என்ன பண்றது?
அ- அம்மாவோட பழைய படம், ஈயலோட பழைய படம் பாரு, ஐயா, அறிவோட பழைய படம். டேய்,
அது நானு அது நானு.
நீயா நீயா?
ஆமா.
ஏய், இந்த இந்த கல்யாண பத்திரிக்கை பாத்தியா? பழைய காலத்து கல்யாண பத்திரிக்கை பாத்தியா?
கல்யாண பத்திரிக்கையா?
ஆ, ஏய், கல்யாண ப- இது, அஹ், திருமண பத்திரிக்கை, திருமண பத்திரிக்கை.
என்ன பத்திரிக்கை? கல்யாணம்.
ஆ, ஆங்கிலத்துல தமிழ்ல அந்த காலத்துல. ஆ, இங்க பாரு, காட்டுறேன் பாரு. இங்க பார்,
ஆமா.
இங்க பார்.
ஆமா ஆமா பாரு.
ஏய், இங்க பாரு.
போட்டாங்க.
கல்யாண பத்திரிக்கை எவ்வளவு பெருசு, இங்க பாரு, இங்க பாரு, எவ்வளவு பெருசுன்னு பாரு.
எதுக்கு ஹிந்துல போட்டாங்க? யாரு?
இல்ல, சும்மா டிராயிங், அத்தனை டிராயிங். இந்துல வர்ற மாதிரி சும்மா டிராயிங் இது.
ஓ, ஹிந்துல வர மாதிரி டிராயிங்கா?
சும்மா. ஆ, பாரு, இங்க பாரு, இங்க ரெண்டு பேர் இருக்கு, ஒரு கார்ல ரெண்டு பேரும் போற பாரு. இங்க பாரு.
யாரு வந்தாங்க?
இதெல்லாம் அந்த ஆ, எல்லாம் வரைஞ்சது, எல்லாம் வரைஞ்சது, எல்லாம் கும்ப கும்பகோண கும்பகோணத்து நண்பர்கள் வரைஞ்சது, கும்பகோணத்து நண்பர்கள்.
ஆனா உண்மையால செய்தித்தாள்லாம் வரலைங்களா? சும்மாங்களா?
ஆ, சும்மா பண்ணது.
என்ன பத்திரிக்கையா? என்னமோ காமிக்கிறேன்.
அஞ்சு அஞ்சு எல்லாம் குப்பை, இன்னைக்கு போய் குப்பையெல்லாம் கலர்னேன் நிறைய ப- குப்பை கிடக்கிறப்ப இது கிடைச்சது. இது குப்பையை கலரப்ப கிடைச்சது. அங்க போய் வீட்டுக்கு போய் எல்லாம் சுத்தம் பண்ண நிறைய அண்டா குண்டா நிறைய இருக்குதே, எல்லாம் அனுப்பிவிட்டா. நிறைய அண்டா குண்டா பூசி மய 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 எக்கச்சக்கமா இருக்குது. அனுப்பிச்சு விட்டா வச்சுக்க, நீ வச்சுட்டு என்ன பண்றது அதெல்லாம்.
குண்டாலாம் இருக்கு.
ம், ம். இட்லி குண்டா, அந்த குண்டா, லொட்டு ரோஸ்க்கு பாட்டில் கீட்டு இது தட்டு கிட்டு எக்கச்சக்கமா கிடக்குது எல்லாமே. அதை வச்சுட்டு என்ன பண்றது? மேல் கடை சுத்தம் பண்ணி, மேல் கடை சுத்தம் பண்ணி வாடகை கூடுறோம். ம்
மேல வாடகைக்கு.
ம்.
அம்மா.
அந்த கடையில ஈடு ஒரு படி வச்சு உள்ள உள்ள பின்னாட பொத்து விட்டு எல்லாம். சரி சரி, ஆ, அனுப்பிச்சிட்ட பாத்தியா புதுசா? ஏய், நீதான் இது இது இயலாது, இயற்படம் அது.
ஆமாங்க.
ஓஹோ, எந்த ஊரு, எங்க எடுத்ததுன்னு தெரியலையே.
பவானி சாகரா இருக்குங்க.
ஆமா ஆமா, சரி
ஐயோ.
சரி, பாரு, அது பாரு, அப்புறம் நான் கூப்பிடுறேன். ஆ,
ஐயா, அது எக்ஸ்பைர்டுன்னு வருதுங்கய்யா. நான் மறுபடியும் ரீசெண்ட் ஓடிபி குடுக்குறேன். மறுபடியும் வருதான்னு பாருங்க.
மறுபடியுமா?
ஆமா, நான் வைக்கிறேன். நீங்க வந்துச்சுன்னா மெசேஜ் அனுப்பிவிடுங்க. நான் வைக்கிறேன்.
சரி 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 சரி. மற்ற.